Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்களுடைய வருமானத்தை சொல்லி அதற்கு வந்து பட்ஜெட் பிளான் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில். கொஞ்சம் குறைவான வருமானம் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஒருத்தர் மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க, அப்படி இருக்கிறவங்க எப்படி வந்து தங்களுடைய பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணலாம், அதில் எப்படி வந்து சேமிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஐடியாஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்கிறது, அவங்களுக்கு வந்து மாதம் 15,700 ரூபா வருமானம் வருது. அதில் வந்து ரெண்ட் வாடகை பார்த்தீங்கன்னா 4,600 ரூபா கொடுத்துட்றாங்க. மீதம் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நான் எப்படி வந்து பட்ஜெட் பிளான் பண்ணுறது, இதில் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான பட்ஜெட் பிளானிங்கும் சேவிங்ஸும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி குறைவான வருமானம் வர்றவங்க எப்படி வந்து பட்ஜெட்டை பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து பட்ஜெட் அப்படிங்கிறது வந்து உடனே நம்ம நினச்ச உடனே போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு விதமான வருமானம் இருக்கும், ஒவ்வொரு விதமான செலவுகள் இருக்கும். அதனால் நம்ம வந்து பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி டெய்லி செலவுகளை முதல்ல எழுதி வைக்கிறதுக்கு பழகணும். இப்போ வந்து எப்படி எழுதணும்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு செலவு பண்ணுறீங்களோ அதை வந்து தேதியோட ஒரு நோட்டு பேப்பரில் நோட் பண்ணி வைங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வரவு செலவு கணக்கு எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு முறை வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் பட்ஜெட் போடுறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்ம வந்து செலவு கணக்குகளை எழுதிட்டு அதை வந்து மாதம் ஒரு முறை வெரிஃபை பண்ணி பார்க்கணும். அப்படி வெரிஃபை பண்ணி பார்க்கும் பொழுது தான் நம்ம வந்து எந்த செலவுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, இப்போ பாலுக்கு எவ்வளோ ஆகுது, கேஸுக்கு எவ்வளோ ஆகுது, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மளிகைக்கு எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் தொடர்ந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலிக்கான செலவு கணக்குகளை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா செலவுகளுக்கான அமௌண்ட்டை வந்து தனித்தனியாக பிரித்து வச்சு நம்ம வந்து செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நான் வந்து வரக்கூடிய வருமானத்துலேருந்து சேமிப்புக்கும் செலவுக்கும் எப்படி தனித்தனியாக பிரித்து பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி இந்த அக்டோபர் மாதத்துக்கும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடனில்லா வாழ்வை முயற்சிப்பது அப்படிங்கிறது தான். இப்போ இருக்கிற விலைவாசி ஏற்றத்தில் நம்மளுக்கு வந்து 15,000 அப்படிங்கிறதே குறைவான வருமானம். அப்படி இருக்கிற சமயத்தில் எப்படிங்க கடன் இல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு வரும். பட் வந்து இந்த ஃபேமிலிக்கு நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, சிங்கிள் ஏர்னிங்காக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை டபுள் ஏர்னிங்காக மாற்றுங்க. வீட்டில் ஒருத்தர் தான் வருமானம் வருது அப்படின்னா இன்னொரு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி குறைவான வருமானம் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இன்னொரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக்கணும். ஏன்னா 2 பேருமே வேலை பார்த்தா மட்டும்தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் வந்து லைஃப்பை லீட் பண்ண முடியும், கடன் இல்லாமல் சமாளிக்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து வருமானம் பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த 15,700 ரூபாயில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்புக்கு கண்டிப்பாக 10% வந்து ஒதுக்கிடணும். நீங்கள் கேட்கலாம், நாங்கள் வந்து இந்த வருமானமே எங்களுக்கு போதுமானதா இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ நீங்கள் எப்படி 10% வந்து ஒதுக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். பட் நீங்கள் முதல்ல முயற்சி பண்ண பாருங்கள். 10% ஒதுக்க முடியலன்னா ஒரு 5% வந்து ஒதுக்குங்க. 10% அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1,500 ரூபாய் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். 10% போது கொஞ்சம் கூடுதலாக வரும். பட் வந்து இந்த அமௌண்ட்டே குறைவாக இருக்கிறதுனால ஒரு 1,500 ரூபா மட்டும் தனியாக எடுத்து முதல்ல கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா சாமி படம் முன்னாடி இது சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 15,700ல 1,500 ரூபா போச்சுன்னா 14,200 ரூபா. இப்போ இந்த 15,200 ரூபா தான் நம்ம வருமானம் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்கு வரணும். நம்மளுக்கு வந்து 15,700 ரூபா அப்படிங்கிற வருமானத்தை 1,500 ரூபாய் எடுத்து வச்சதுக்கப்புறம் 14,200 ரூபாய் இருக்குன்னா அந்த அமௌண்ட்டு தான் இந்த மாதம் நம்மளுக்கு வருமானம். இந்த வருமானத்துக்குள்ளே தான் நம்மளுடைய செலவுகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மைண்டுக்கு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து பழக்கமாக மாறிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வருமானம் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சேமிப்பையும் செலவையும் பிரிச்சுக்கணும். சேமிப்பு, தினச்செலவு, வாரச்செலவு, மாத செலவு. இது இல்லாமல் நம்ம வந்து மாத செலவுலேயே என்ன பண்ணணும் அப்படின்னா வருடத்திற்கான செலவுகளுக்கும் பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1,500 ரூபாய் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? இது வந்து சேமிப்புக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒதுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இதுக்கு கொடுங்க. அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தினச்செலவுகள், மூணாவது பார்த்தீங்கன்னா வாரச்செலவுகள், நாலாவது தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், மாத செலவுகள் வந்து பண்ண போகிறோம். இப்போ தினச்செலவுகளுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஃபேமிலிக்கு வந்து வருமானம் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால ஒரு 700 ரூபாய் எடுத்து வைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இந்த 700 ரூபாய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து பூஜைக்கு பூ வாங்குவோம், அப்புறம் வந்து கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்னா அதை வாங்குவோம். இல்லை கடைக்கு போகும்போது ஏதோ ஒரு பிஸ்கெட்டோ இல்லை வேறு ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான அமௌண்ட் வேணும். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தினச்செலவுகளுக்கு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பிரித்து எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாரச்செலவுகள். இந்த வாரச்செலவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து ரீசனபிளாக நம்ம செலவு பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம காய்கறிகள் அப்படிங்கிறது வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாங்கணும். ஒரு வாரத்துக்கு 300 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா 4 வாரத்துக்கு 1,200 ரூபாய். இந்த 1,200 ரூபாய்க்குள்ள நம்ம வந்து ஒரு மாதத்திற்கான காய்கறிகள் செலவை வந்து பார்க்குற மாதிரி நம்ம வந்து பட்ஜெட்டை பிளான் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கறி. கறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலர் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுப்பாங்க, சிலருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். பட் வந்து ஒரு 400 ரூபா மட்டும் வாரம் செலவாகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், 400 ரூபா மட்டன் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் விற்கிது, இதில் 400 ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ இங்கே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மட்டன் வந்து 800 ரூபா விற்கிது. அதில் வந்து 400 ரூபாய்க்கு அரை கிலோ கிடைக்கும். அப்போ அந்த வாரம் மட்டும் நம்ம 400 ரூபாய்க்கு மட்டன் வாங்கிக்கலாம். அதுவே அடுத்த வாரம் நீங்கள் வந்து ஒரு ஃபிஷ் வாங்குறீங்க அப்படின்னா 300 ரூபாய்க்கு வாங்கினாவே போதும். அதே மாதிரி சிக்கன் வாங்குறீங்கன்னா 270 ரூபாய் ஒரு கிலோ, அப்போ 270 ரூபாய்க்கு வாங்கினா போதும். இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக சிக்கன், மட்டன், முட்டை, அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ், இந்த மாதிரி மாற்றி நம்ம வந்து சமைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து 1600 ரூபா போதுமானதாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து 1600 ரூபா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் நான் வந்து இதை வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு ஒரு வாரத்துக்கு 400 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 4 வாரத்துக்கு 1500 ரூபா நான் வந்து பட்ஜெட் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1200 1600 1600 டோட்டலாக 3800 ரூபாய் நம்மளுக்கு வந்து வருது. 3800 ரூபாய் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். பட் இந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா 3800லேருந்து 4000 ரூபாய்க்குள்ளே பயன்படுத்துகிற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கணும். இதுதான் சரியான பட்ஜெட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அடுத்தது வந்து மாத செலவுகள். இப்போ மாத செலவுகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாடகை வந்து அவங்க ஆல்ரெடி 4600 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அதனால அதை போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மளிகை. மளிகை வந்து வந்து வெறும் நான் வந்து 1500 ரூபா போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் வந்து கேட்கலாம், என்னங்க 1500 ரூபாய்க்கு இன்றைக்கி என்னங்க வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து இதில் வந்து நம்ம வந்து கூடுதலாக என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள் இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து அரிசி, பருப்பு, எண்ணெய், அப்புறம் வந்து வேறு சில இடங்களில் வந்து மளிகை பொருட்கள் கூட கொடுக்குறாங்க. இதில் வந்து நம்ம வாங்கிக்கிற ஆயில் எல்லாத்தையும் முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னா 1500 ரூபாய் போதுமானதாக இருக்கும். அடுத்தது பாலுக்கு வந்து 1000 ருபீஸ் வந்து நான் போட்டிருக்கேன். 1000 ருபீஸ்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோரார்லெஸ் ஒரு நாளைக்கு 1/2 லிட்டர் பால் வாங்கலாம். ஏன்னா 1 லிட்டர் பால் வந்து 50 ரூபாய் அப்படின்னா 25 ரூபாய்க்கு 1/2 லிட்டர் நம்ம வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்ம ஒதுக்கிக்கலாம். அடுத்தது வந்து இபி பில். இப்போது இபி பில் பார்த்தீங்கன்னா நான் வெறும் 300 ரூபா போட்டிருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, உங்களோட பட்ஜெட்லாம் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக தான் போடுறீங்க, பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஈபிக்கு மட்டும் ரொம்ப கம்மியாக போடுறீங்க, ஆனால் எங்களுக்கு வந்து இபி பில் வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 100 யூனிட் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ 100 யூனிட் ஃப்ரீ கொடுக்குறப்போ நம்ம வந்து 300 ரூபா அப்படின்னா ஒரு மாதம் நம்ம கட்ட போகிறதில்ல, 2 மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறப்போ 300 + 300 600 ரூபா, மேக்ஸிமம் 500 ரூபாய்க்குள்ளே கட்டுற மாதிரி நம்ம பிளான் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து டேரிஃப் வந்து அதிகமாகாமல் இருக்கும். இதுக்கு வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இதை வந்து நம்ம சாத்தியமாக்க முடியும். அதுக்குமே நான் நிறைய டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்காக ஒரு வீடியோ வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கேஸ். கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 500 ரூபா அப்படின்னா 2 மாதத்துக்கு 1000 ரூபா. இப்போதைக்கு சிலிண்டரோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மாடியில் இருக்கோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 830 ரூபா வாங்குறாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு இதுலேயே ஒரு 100 ரூபா 150 ரூபா மீதம் தான் இருக்கும். அதனால இது போதுமானதாக இருக்கும். அடுத்தது மொபைல். மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் ரொம்பவும் அதிகமான அளவு பணத்தை வந்து நம்ம வந்து மொபைலுக்காக, அதாவது ரீசார்ஜுக்காக கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இப்போ மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா 199 ரூபாய் இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியுங்க, ரீசார்ஜ் பண்ண முடியும். அப்போ 2 பேர் இருக்காங்கன்னா 2 மொபைலுக்கும் 400 ரூபா தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நான் வந்து 400 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து மெடிக்கல். மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு வெறும் 300 ரூபா தான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் கேட்கலாம், 300 ரூபாயை வச்சு என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். பட் வந்து எங்கள் வீட்டில் நான் எனக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் ஜிஹெச்சில் மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன். பார்க்குற வியூஸ் நீங்கள் கேட்கலாம், என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து எனக்கு வந்து மோஸ்ட்லி 99% வந்து நான் கவர்மெண்ட்டில் தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். அதனால் வந்து இது போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து ட்ராவல். ட்ராவல் அப்படிங்கிறது வந்து ரூ. 500 போட்டிருக்கேன். பட் ரூ. 500 போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லேடிஸ் எல்லாம் பஸ்ஸில் ஏறி இறங்கணும்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரீ பஸ் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இது வந்து போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதில் சொல்லியிருக்க விஷயங்கள் இல்லாமல் நம்மளுக்கு வேறு தேவைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ரூ. 600 அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிறேன். பட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரூ. 9,700. இந்த ரூ. 9,700 வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாத செலவுகளை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரூ. 1,500 நம்ம வந்து சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சோம் இல்லைங்களா? இந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து நகை சீட்டு வந்து போடுங்க. ஏன் சீட்டு போடணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. என்னங்க ரூ. 1,500 வச்சு சீட்டெல்லாம் போட்டு என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் வந்து வெறும் ரூ. 1,000 மாதம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 100 மில்லிகிராம் வந்து ஆட் ஆகும். அதாவது கோல்டு ஆட் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா 11 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1 கிராம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும். அதனால் இந்த மாதிரி சிட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆர்டி, அதுக்கப்புறம் செல்வமகள் சேமிப்பு திட்டம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎஃப். இந்த இடத்துல பிபிஎஃப் வந்து இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக போடும்பொழுது 4% தான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு இது வந்து போடுறது வந்து பெனிஃபிட் இல்லை அப்படிங்கிறத, அதாவது இந்த ஸ்கீம் வந்து அக்டோபர் 1 தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 1லேருந்து. அதனால் வந்து இதை வந்து தவிர்த்துட்டு வேறு ஏதாவது சேவிங் ஸ்கீமில் வந்து நம்ம சேவிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரூ. 500 போட முடியும். அதனால் இந்த மாதிரியும் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். இந்த மாதிரி பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடன் அப்படிங்கிறது தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கும் பொழுது பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய விசேஷங்கள் வரும். தீபாவளி, பொங்கல் ஃபெஸ்டிவல், இதுக்கெல்லாம் என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதற்கான சேமிப்பையும் அந்த பட்ஜெட்டில் தான் நான் கொண்டு வரணும். எங்கெல்லாம் அந்த மாதிரி மிச்சப்படுத்த முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதில் வந்து மாதம் ஒரு 500லேருந்து ரூ. 1000 வந்து சேமிக்கலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக ரிலீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். குறைவான வருமானம் இருக்கவங்க இப்படி தான் பட்ஜெட் பிளான் பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.